நான்காம் வகுப்பு பாடம் 3 யார் தலைவர், இந்த பாடத்தோட விடைகளை பார்க்க போகிறோம். இது 2025 புதிய புத்தகத்தோட விடைகளை பார்க்கலாம். குறை இச்சொல்லின் எதிர்ச்சொல். குறை அப்படின்னா நிறை, இ நிறை. இப்போதெல்லாம் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இப்போது கூட்டல் எல்லாம். முடிய கூட்டல் இல்லையே என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் முடியவில்லையே. தேர்ந்து கூட்டல் எடுக்க என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் தேர்ந்தெடுக்க. அடுத்து இந்த பாடப்புத்தகத்திலே பக்கம் எண் 16, 16ல் இருக்க மொழியோடு விளையாடு. இதில் ஒலிப்பு முறைக்கு ஏற்ப சொற்களை நிரப்புக. இந்த பால், வாழ், யாழ், அகல் இந்த கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்போது வால், இல், இந்த இல் இருக்கிற வார்த்தைகளை எழுதணும். அப்போ அகல், மல்லி, பல்லி, வால், சொல். இப்போ இந்த இல் வால், தோல், நாள், பள்ளி, பல்லி, வெள்ளி. வாழ், யாழ், மகிழ், தமிழ், புகழ், அகழ். இது எல்லாமே இந்த இழ் வர சொற்கள். இதே போல் எது முன்னே எது பின்னே அகர வரிசையில் வரிசைப்படுத்துக. பாட்டு, பின்னல், புற்று, பூமி, பெட்டி, பை, பொறி, பௌவம். பா கடுத்து பி, பி கடுத்து பி என்ற சொல் இல்லை இங்கே, அதனால் பூ போட்டுறணும். பூ கடுத்து பூ, அடுத்து பே, பே என்ற சொல் இல்லை, அப்போ பை, போ, போ என்ற சொல் இல்லை, பௌ. இந்த மாதிரி கரெக்டாக எழுதிக்கணும். அடுத்து பக்கம் எண் 12ல் உலகம் என்பதன் வேறு சொல் பார். திருவிழா என்றால் இது இருக்கும் தேர். மக்கள் வாழும் இடம் ஊர். இது இல்லாமல் உயிர்கள் இல்லை நீர். தயிரை கடைந்தால் கிடைப்பது மோர். தாவரங்கள் மண்ணில் ஊன்றி நிற்க உதவுவது வேர். பூ தொடுக்க பயன்படுவது நார். இந்த பாடம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே போல் அடுத்த ஒரு பாடப்பகுதியில் நான்காம் பாடத்திற்கான விடைகளை பார்க்கலாம். எங்கள் சேனல் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.